Puthumaipithan அவர்கள் எழுதிய வெளிப்பூச்சு. ரங்கநாதத்துக்கு அன்னைக்கு சம்பளம் போடல. ஏற்கனவே மாச கடைசி, வீட்டுல 850 ரூபா வரைக்கும் செலவாச்சு. வீட்டு சொந்தக்காரன் என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டான். வீட்டுல இருக்க சாமான தூக்கி எறியல, அவ்வளோதான். இன்னைக்கு ராத்திரிக்கு வீட்டுல அரிசி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆபீஸ்க்கு வர்றது அப்படிங்கிறதே வீட்டு பிரச்சனையெல்லாம் தன்னோட பொண்டாட்டி தலையில சுமத்திட்டு ஆபீஸ்ல வந்து ஒழிஞ்சுக்கிற கோலத்தன மாதிரி தோணுது அவருக்கு. வீட்டுக்கு போறதுக்கும் மனசில்ல. கையில பண கஷ்டம் இருந்தா சன்னியாச உலகம் மோட்சமா தெரியும். மோட்சமா இல்லைனாலும் குடும்ப வாழ்க்கையை விட சன்னியாசம் எவ்வளோ மேல்னு யோசிக்கிறாரு. அன்னைக்கு அவர் வீட்டுக்கு வர்றப்போ அவரோட மனைவி தன்னோட கணவர் சம்பளம் வாங்கிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு நம்பிக்கையோட பாக்குறாங்க. ஆனா அவ முகத்தை பார்க்க கூட ரங்கநாதத்துக்கு தெம்பில்ல. கோட்டு ஸ்டாண்ட்ல சட்டையை கழட்டி மாட்டிக்கிட்டே, இன்னைக்கு சம்பளம் போடல, ஒருத்தர்கிட்ட எட்டனா கடன் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. எட்டனாவா அப்படின்னு கேக்குறா. ரங்கநாதத்துக்கு காரணமே இல்லாம சிரிப்பு வந்துருச்சு. விழுந்து விழுந்து சிரிக்கிறான். எட்டனாவை வச்சுக்கிட்டு பொக்கிஷ மந்திரி ஆக முடியுமா? அவளுக்கும் சிரிப்பு வருது. ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்போ வெளியிலேருந்து குரல் வருது, மிஸ்டர் ரங்கநாத். ஓஹோ, ராகவன் வந்திருக்கிறார் போல இருக்கே, வாங்க சார் அப்படின்னுட்டு அவரை வாங்கன்னு சொல்லிட்டு மனைவியை பார்த்து வீட்டுல பால் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, காலம்பரை வாங்கினது இருக்கிறதே, அப்போ காப்பியாவது போடு அப்படிங்கிறாரு. ராகவனும் வீட்டுக்குள்ள வராரு. அவரை ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. வெத்தலை போடுங்க சார் அப்படின்னு ரங்கநாதன் வெத்தலையே அவர் பக்கம் வச்சுட்டு அவரும் போட ஆரம்பிக்கிறாரு. ஏன் சார் இவ்வளோ நேரம் ஆஃபீஸ்ல இருந்து வர்றதுக்கு அப்படின்னு கேக்குறாரு ராகவன். கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஓ, நீங்க அப்பவே வந்தீங்களோ? இல்ல இல்ல, நான் அந்த மூலையில திரும்புறப்போ நீங்க வீட்டுக்கு போனதை பார்த்தேன், அதான் கேட்டேன். ஓ அப்படியா, என்ன சார் நேற்று சினிமாக்கு போனீங்க போல, நல்லா இருந்ததா அப்படின்னு கேக்குறாரு ரங்கநாதன். அம்மா என்ன கதை? ஸ்டீவன்சன் நாவலை ஃபிலிம் பண்ணியிருக்கான், ஆக்ட் நல்லா இருக்கு. அப்படியா, நானும் போகணும், நாளைக்கும் இருக்குமா? அது எனக்கு தெரியாதே அப்படிங்கிறாரு ராகவன். இப்படி இவங்க சினிமாவை பத்தியும் அதுல நடிக்கிறவங்கள பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள காஃபியும் ரெடி ஆயிடுது. ரங்கநாதத்தோட மனைவி கதவு கிட்ட வந்து நிக்கிறா. என்ன சார் கொஞ்சம் காஃபி சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்றாரு ரங்கநாதம். இல்ல சார், இப்பதான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க. அட கொஞ்சோண்டு காஃபி குடிக்கிறதுல என்ன வரப்போகுது, ராதா காஃபி இங்கதான் கொண்டு வாயேன் அப்படின்னு சொல்லவும் அவரோட மனைவி காஃபி கொண்டு வந்து கொடுக்கவும் ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. மறுபடியும் வெத்தலையை எடுத்து வெத்தலை போட சொல்றாரு ரங்கநாதம். ராகவன் வெத்தலை போட்டுக்கிட்டே, எனக்கு நேரமாகுது சார், உங்ககிட்ட எட்டனா இருந்தா கொடுங்களேன், ரொம்ப அவசரம், நாளை காலையில தரேன் அப்படின்னு கேக்குறாரு ராகவன். அப்படியா, என்ன அவ்வளோ அவசரம்? இல்ல சார், வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாரு ராகவன். ரங்கநாதத்துக்கு கொடுக்க மனசு இல்லதான், கேட்காத மனுஷன் கேட்கிறப்போ என்ன பண்றது? எட்டனாவை வாங்கிக்கிட்டு ராகவனும் வெளில போயிடுறாரு. ரங்கநாதன் உள்ள வந்தோடனே அவரோட மனைவி சொல்றாங்க, கொஞ்சம் அரிசியும் மண்ணெண்ணையும் வாங்கிட்டு வரீங்களா அப்படிங்கிறா. தோசை இருக்கா இல்லையா? இன்னைக்கு அது போதும் அப்படிங்கிறாரு. அப்போ மண்ணெண்ண?
ராகவன் எட்டனா கேட்டாரு, கொடுத்துருக்கேன், நாளை காலையில வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாரு ரங்கநாதன். வெளிப்பூச்சு முடிவுற்றது. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.